பிஜேபிக்காரங்களுக்கு யாரை பார்த்தாலும் தேச விரோதிகளாக தெரியும். அது எப்படின்னா, அவன் வந்து கண்ணாடி முன்னாடி நின்று அந்த குரங்கு பொம்மை விலை என்னான்னு கேட்ட வடிவேலு கதை தான் பிஜேபிக்காரங்க. அவங்களோட அஃபிடவிட் இது தேர்தலில் கொடுத்துருக்கிற சொத்து கணக்கு போய் பாருங்க, ரூ போட்டு தான் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ கையில் பணம் இருக்குன்னு. அப்போ அவங்களும் தீவிரவாதிகள் தான். வேற ஒன்றும் அரசியல் பண்ண தெரியல, அதுக்காக கொஞ்சம் எல்கேஜி தனமாக பண்ணுறாங்க. அதில் அவங்களே வந்து மாட்டிக்கிறாங்க, அவ்வளோ.
இப்போ சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரூங்கிறதோ ரூபாய்ங்கிறதோ தமிழ் கிடையாது, இவங்க தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது பார்த்து
அவர் திரள் நிதியை வந்து வெளிநாடுகளை டாலர்லேருந்து வர திரள் நிதி இங்கே வந்து செலவுக்கு பயன்படுத்துகிறாங்களா அவங்களுக்கு? அப்போ என்னவா மாற்றுவாங்களா? ரூபாய் தமிழில் என்ன மாற்ற மாட்டாங்களா அதை? அதாவது இதோட பேசணுங்க, அது எதிர்ப்பாக பேசுறது அப்படின்ட்டு திரும்ப திரும்ப என்னன்னா பிஜேபி குரல்லையே பேசுறது தெரிஞ்சு போயிடுது இல்லை. இப்போ எதுக்கு வந்து நாங்கள் வந்து தமிழ் படத்தை வந்து ஹிந்தியில் டப் பண்ணுறோம்னா, ஹிந்தியில் மார்க்கெட் இருந்தால் தானே தமிழ் படத்தை எடுத்து டப் பண்ணுவோம். தேவை இருந்தால் அவன் பயன்படுத்திக்க போகிறான். இன்னைக்கு தொழில்நுட்ப வளர்ச்சியில் பவன் கல்யாணுக்கு அதுக்கு மேலே தெரியல, அவர் எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை பேசுகிறவருங்கிறனால அதுக்கு மேலே தெரியாமல் இருந்திருக்கலாம். இவர் படம் போலியா எல்லா மொழிக்கும், அது மாதிரி இவர் படம் போகாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா அது மார்க்கெட் இல்லாமல் இருந்திருந்ததுன்னா அந்த கவலையை வந்து நம்ம மேலே சொன்னார்னா என்ன பண்ண முடியும்? ஜாக்கி சான் தமிழ் பேசுகிறாருங்க. இன்னைக்கு வந்து அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கார். ஜாக்கி சான் படங்கள்லேருந்து எல்லா படமும் வந்து சூப்பர்மேன்லேருந்து அயன்மேன்லேருந்து எல்லாருமே வந்து ஸ்பைடர்மேன்லேருந்து எல்லாரும் தமிழ் பேசுகிறாங்களா இல்லையா?
ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு பட்ஜெட்டு கொண்டு வரும்போது ஏற்கனவே இருந்த அந்த இந்தி மொழியில் இருக்கக்கூடிய அந்த சிம்பிளை வந்து எடுத்துட்டு நம்ம வழக்கம் போல் எப்பயுமே பயன்படுத்தக்கூடிய ரூங்கிறத வந்து கொண்டு வந்ததை இன்னைக்கு பிஜேபி ஆதரவாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து தேச விரோதம், திமுக வந்து இந்திய ஒற்றுமைக்கு எதிராக வந்து பல்வேறு விஷயம் செய்து அதில் இதுவும் ஒன்று அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள்?
பிஜேபிக்காரங்களுக்கு யாரை பார்த்தாலும் தேச விரோதிகளாக தெரியும். அது எப்படின்னா, அவன் வந்து கண்ணாடி முன்னாடி நின்று அந்த குரங்கு பொம்மை விலை என்னான்னு கேட்ட வடிவேலு கதை தான் பிஜேபிக்காரங்க. ஏன்னா கண்ணாடி முன்னாடி இருக்கிற அந்த முகம் வந்து பிஜேபி முகம்தான், தேச விரோதின்னு சொல்கிற முகம் அவங்க முகம்தான். இவ்வளோ பேசுகிறவங்க இப்போ இந்த தமிழ்நாட்டோட பாஜக மாநில தலைவராக இருக்கட்டும், அல்லது வந்து இவர்களெல்லாம் தீவிரவாத போக்கை இது பண்ணுறாங்கன்னு சொல்கிற இந்தியாவோட நிதி அமைச்சராக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்க வந்து அவங்களுடைய ட்வீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரூ தான் போட்டிருக்காங்க. இது ரூ எல்லாருமே எழுதுறது ரொம்ப சாதாரணமாக வந்து உங்கள் வீட்லேயே ஒரு கணக்கு எழுதுனா அப்படி தான் எழுதுவீங்க ரூன்னு. நீங்களும் அப்படி தான் எழுதுவீங்க, நாங்களும் அப்படி தான் எழுப்பேன். நீங்கள் போயிட்டு ஒரு டீ குடிக்கிறீங்க ஒரு கடையில், அங்கே டீ இருக்குது, பப்ஸ் இருக்குது, வடை இருக்குது, சமோசா இருக்குன்னா என்ன போட்டிருப்பாங்க? டீ ரூ 12 அல்லது 15, காப்பி ரூ 20, கீழே வந்து இருக்கும். ஒரு ஹோட்டலுக்கு போனால் இட்லி என்ன ரூ, இட்லி ரூ இவ்வளோ தான் அப்படி தான் போடுவாங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். அல்லது ஆங்கிலத்தில் ருபீஸுக்கு RS போடுவாங்க. இவ்வளோ தான். இது எல்லா இடத்துலையும் நடைமுறை. எதுவும் வந்து இது வந்து தேச விரோதம் கிடையாது. எல்லாருமே அதை பயன்படுத்தியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிதி அமைச்சர் வந்து அவர் வந்து அந்த இந்தி மொழி எழுத்தை பயன்படுத்தியிருக்கார். தெலுங்கானா முதல்வர் அவர் தெலுங்குல இருக்கிறதா இல்லை, யார் மொழியில் இருக்கோ அதை பயன்படுத்துவாங்க. இது வந்து ஒரு அடையாளம், அவ்வளோதானே தவிர, அதுவும் வந்து மன்மோகன் சிங் ஆட்சியில் அப்போ இருக்கப்ப எப்படி வந்து டாலருக்குன்னா ஒரு குறியீடு இருக்கோ அது மாதிரி ஒரு இது இருக்கோ, ஸ்டெர்லிங் அதாவது இங்கிலாந்தோட இதுக்கு அப்படி ஒரு குறியீடு இருக்கோ அது மாதிரி ரூபாய்க்கு ஒன்று கொண்டு வரலாம் அப்படிங்கிறத அந்த குறியீடை வந்து பயன்படுத்துறது பயன்படுத்தாதது ரெண்டாவது. அது ஏதோ ரூ போட்டாலே, அதுக்கு முன்னாடி போட்டுட்டு இருந்த ரூவை போட்டாலே அது தேச விரோதம் அப்படின்னு சொல்லுது உங்களோட பதட்டத்தை காட்டுது. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் இவங்களால வேறு எதையும் பேச முடியல. இவங்க வந்து பாலியல் விவகாரம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னால் எதுவுமே எடுபடல. அது ரொம்ப கோர்ட்லேயே அதுக்கு அதோட அஃபிடவிட் எல்லாமே சொல்லிடுது உண்மை என்ன அப்படிங்கிறத. இவங்க எதுவும் பண்ண முடியல. உண்மையான கொடுமைகள் எங்கே நடக்குதுன்னா, இப்போ நம்ம அண்மையில் நடந்த உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட மாநிலங்களில் ஒரு பண்டிகையின் பொழுது எந்த அளவுக்கு அவங்க வந்து மோசமாக நடந்துக்கிட்டாங்க பிற மதத்தினர் மேலே, பெண்கள்கிட்ட அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ அதனால இவங்களுக்கு வேறு எதுவும் இல்லைனால தமிழர்களை வந்து காட்டுமிராண்டிகள் அல்லது நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு அதில் சொல்கிறது, அல்லது வந்து இந்த மாதிரி தமிழர்கள் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு முடிவு எடுத்ததுன்னா இவர்கள் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்கிறதான் தவிர, இவங்க தீவிரவாதினா நான் இங்கே திமுகவில் இருப்பவர்களையோ அல்லது அதை சார்ந்தவர்களையோ தீவிரவாதின்னு சொன்னால் பிஜேபியும் அதே தான் பண்ணியிருக்கு. அவங்களோட அஃபிடவிட் இது தேர்தலில் கொடுத்துருக்கிற சொத்து கணக்கு போய் பாருங்கள், ரூ போட்டு தான் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ கையில் பணம் இருக்குன்னு. அப்போ அவங்களும் தீவிரவாதிகள் தான். அதெல்லாம் ரொம்ப சிம்பிள். வேறு ஒன்றும் அரசியல் பண்ண தெரியல, அதுக்காக கொஞ்சம் எல்கேஜி தனமாக பண்ணுறாங்க, அதில் அவங்களே வந்து மாட்டிக்கிறாங்க, அவ்வளோ.
ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய பவன் கல்யாண் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ் படங்கள்லாம் நீங்கள் வந்து டப் பண்ணி ஹிந்தியில் வெளியிடுறீங்க, அதில் வர்ற காசு மட்டும் உங்களுக்கு வேணும், ஆனால் ஹிந்தி மொழி மட்டும் வேண்டாமா அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காரு. சந்திரபாபு முதலமைச்சராக இருக்கிற சந்திரபாபுனுடைய பையன் நாரா லோகேஷ் வந்து அவர் என்ன பேசியிருக்காருன்னா, ஹைதராபாத்தில் இருக்கிற எங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியும், வடநாட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது தெலுங்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒன்று பேசியிருக்காரு. இதை பற்றி என்ன?
இது வந்து மொழிங்கிறது வந்து தேவையை பொறுத்ததுங்க. இப்போ எதுக்கு வந்து நாங்கள் வந்து தமிழ் படத்தை வந்து ஹிந்தியில் டப் பண்ணுறோம்னா, ஹிந்தியில் மார்க்கெட் இருந்தால் தானே தமிழ் படத்தை எடுத்து டப் பண்ணுவோம். பேன் இண்டியா படங்களாக இருக்கணும், பல மொழிகளில் இன்றைக்கி வரக்கூடிய சூழல் எல்லாத்தையும் பார்க்குறோம். ஹிந்தி படங்களும் இங்கே தமிழில் வருது. ஜாக்கி சான் தமிழ் பேசுகிறாருங்க இன்றைக்கி வந்து அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கார். ஜாக்கி சான் படங்கள்லேருந்து எல்லா படமும் வந்து சூப்பர்மேன்லேருந்து அயன்மேன்லேருந்து எல்லாருமே வந்து ஸ்பைடர்மேன்லேருந்து எல்லாரும் தமிழ் பேசுகிறாங்களா இல்லையா? அது வந்து தொழில்நுட்ப வளர்ச்சியிலையும் தேவையின் பார்ப்பட்டும் நடக்கக்கூடிய, அதுதான் சொல்கிறோம். தேவை இருந்தால் அவன் பயன்படுத்திக்க போகிறான். இன்றைக்கி தொழில்நுட்ப வளர்ச்சியில் பவன் கல்யாணுக்கு அதுக்கு மேலே தெரியல, அவர் எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை பேசுகிறவருங்கிறனால அதுக்கு மேலே தெரியாமல் இருந்திருக்கலாம். இப்போ யாரும் வந்து இப்போ தமிழர்கள் வந்து அங்கே போய் இருக்கிறவங்க வந்து ஹிந்தி பேசக்கூடாதுன்னு நான் சொல்கிறோம். மும்பையிலேயே திமுக கிளை இருக்குது. அங்கே இருக்கிறவங்க அங்கே இருக்கிற மக்களோட என்ன மொழியில் பேசுவாங்க? திமுக அங்கேயோ ஹிந்தியில் தான் பேசுவாங்க. ஹிந்தியை திணிக்காத எங்கள்கிட்ட தான் கொண்டு வந்து சொல்கிறோமே தவிர, ஒரு மொழிக்கும் இன்னொரு மொழிக்குமான உறவுகளை, ஒரு மொழிக்கும் இன்னொருக்குமான தொடர்புகளை ஒருபோதும் நம்ம இது பண்ணதில்லை. அதனால் எல்லா மொழியிலையும் எல்லா படங்களும் போகுது. இவர் படம் போகலையா எல்லா மொழிக்கும்? அது மாதிரி இவர் படம் போகாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா அது மார்க்கெட் இல்லாமல் இருந்திருந்ததுன்னா அந்த கவலையை வந்து நம்ம மேலே சொன்னார்னா என்ன பண்ண முடியும்? தமிழ் படங்கள் நல்லா இருக்கிற படங்கள் போகுது, அவ்வளோதான்.
இன்னைக்கு
நீங்கள் சொன்ன அந்த ஹைதராபாத் விஷயம் சொன்னீங்கன்னா, அது இயல்பாகவே அங்கே வந்து பல மொழிகள் கலந்துருக்கவங்க. இப்போ நம்ம இதில் எடுத்துக்கிட்டோம்னா சில பகுதிகளில் வந்து ஹிந்தி பேசக்கூடியவங்க இருப்பாங்க. சென்னையிலேயே எடுத்துக்கிட்டாலும் ஹைதராபாத் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உருது, ஹிந்தி, தெலுங்கு எல்லாம் கலந்த ஒரு இதாக அங்கே இருக்க நிஜாம்லாம் ஆட்சியில் இருந்த காரணத்தினால அந்த மாதிரி அந்தந்த இடத்துக்கு ஒரு தன்மை உண்டு. இது எதுவுமே திணிப்பு கிடையாது. பழகுறதுல பேசிட்டு போகிறாங்க. இப்போ நம்மளே வந்து ஒரு முஸ்லீம் சகோதரர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம்னா அவர் சொல்கிற சில வார்த்தைகள் உருது வார்த்தைகளாக தான் இருக்கும். அது நமக்கு புரியுதா இல்லையா? அந்த பேச்சில் வந்து அதை நம்மளே பயன்படுத்துகிறோம். எத்தனையோ உருது வார்த்தைகள், போர்த்துகீசிய வார்த்தைகள். இது பழக்கத்தின் அடிப்படையில். அதுதான் சொல்கிறேன், பழகிக்கலாம், வாங்க பழகலாம், பேசலாம் அப்படிங்கிறதான் நம்ம சொல்கிறதே தவிர திணிக்காதேன்னு தான் சொல்கிறோம். அதை தான் வந்து நீங்கள் சொல்கிற அந்த ஹைதராபாத் உதாரணம் அது ரொம்ப எளிதாக காட்டுது. இப்போ எங்களுக்கு தெரிஞ்சது அங்கே வந்து தெலுங்குக்கு தெலுங்கு நீங்கள் யாராவது பேசுறீங்களா? தெலுங்கு இல்லை, அவங்க பல வட இந்திய மாநிலங்களில் ஒரு மொழி தான் இருக்குது. நம்மள்ட்ட தான் மும்மொழிங்கிறாங்க. ஏதாவது இந்தியை தாண்டி ஒரு மொழியை பேச சொல்லுங்க, அவங்க பேச தெரியாது. இங்கே மட்டும்தான் அந்த மும்மொழியை திணிக்கிறாங்க. இதைத்தான் இந்த குரலை தான் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கங்களும் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரூங்கிறதோ ரூபாய்ங்கிறதோ தமிழ் கிடையாது, இவங்க தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்காரு. அது பார்த்து
அவர் திரள் நிதியை வந்து வெளிநாடுகளை டாலர்லேருந்து வர திரள் நிதியை இங்கே வந்து செலவுக்கு பயன்படுத்துகிறாங்களா அவங்களுக்கு? அப்போ என்னவா மாற்றுவாங்களா? ரூபாய் தமிழில் என்ன மாற்ற மாட்டாங்களா? அதை கரன்சி சேஞ்ச் பண்ண மாட்டாங்களா? எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டாங்களா? அது இதோட பேசணுங்க. பேசுகும் பொழுது அது எதிர்ப்பாக பேசுறது அப்படின்ட்டு திரும்ப திரும்ப என்னென்னா பிஜேபி குரல்லையே பேசுறது தெரிஞ்சு போயிடுதுல்ல, அவ்வளோதான் விஷயம்.
நன்றி.